ஹலோ.
ஹலோ, சொல்லுங்க.
ஆ வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்க.
ஆ XEROX மிஷினு சேல்ஸ் பண்ணுறீங்களா?
பண்றோம் மேடம்.
எவ்வளோ சார்? நான் இப்போ வந்து வீட்டில் இருந்து மிஷின் இது பண்ணுற மாதிரி, XEROX எடுத்து கொடுக்குற மாதிரி.
எங்க இருந்து மேடம் பேசுறீங்க?
சின்னதாக. சென்னை தான், ஈக்காடு தான்.
இப்போதான் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா குறைஞ்சது ஒரு இருபத்தி ஆறாயிரம் ரூபா நீங்க இன்வெஸ்ட் பண்ற மாதிரி இருக்கும்.
ம்.
இருபத்தாறாயிரம் ரூபா இருந்தாதான் நம்மளால பேசிக் மாடல் ஒரு செகண்ட்ஸ் மிஷின் நம்ம எடுத்து ரன் பண்ண முடியும்.
ம். செகண்ட்ஸா?
ஆமா, நீங்க பேசிக் லோ பட்ஜெட்ல போறீங்கன்னா செகண்ட்ஸ் தான் வரும். புதுசு வேணும் அப்படின்னா இன்னைக்கு ரேட்டு வந்து ஒன்று பத்து, ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா இருந்தாதான் நம்ம வந்து ஒரு புதுசா ஒரு XEROX மிஷின் போட முடியும்.
அப்படியா? ஆ. ஓ, சரி.
அதுவும் பண்ணிட்டு தான் இருக்கோம். உங்களுக்கு ஓகேனா புது மிஷின் கூட கொடுக்குறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க லோ பட்ஜெட்ல கேட்டீங்க
இல்லை, இந்த சின்னதாக இருக்கும்ல, அந்த மாதிரிலாம் எவ்வளோ சார்?
அது வந்து.